ஓம் சாந்தி. நாம் சம்பூர்ணமான ஆத்மா. நாம் சதா கவலையற்ற ஆத்மா. நாம் பரந்த சிந்தனையும் பரந்த உள்ளமும் உடைய ஆத்மா. மனதிற்குள் இரவு பகல் நினைவு ஓடிக்கொண்டே இருப்பதால் நமக்கு அளவற்ற குஷி ஏற்படுகின்றது. தந்தை நமக்கு குபேரனின் பொக்கிஷம் கொடுக்க வந்திருக்கின்றார். நாம் ஒருபொழுதும் மாயைக்கு வசமாகாமல் இருப்பதால் நேர்மையான மலர்களாக இருக்கின்றோம். மேலும் நாம் மாயையின் சுழலில் வராமல் இருக்கின்றோம். ஆகையால் நாம் கடைசியில் வந்தாலும் நேர்மையான மலர்களாகிய நாம் வேகமாக செல்வதற்கான முயற்சி செய்கின்றோம். பழையவர்களை விட முன்னால் செல்வதற்கான லட்சியத்தை நாம் வைக்கின்றோம். நம்முடைய அவகுணங்களை நீக்குவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றோம். மற்றவர்களது அவகுணங்களை நாம் பார்க்காமல் இருக்கின்றோம். பாபா என்ற வார்த்தை இல்லற மார்க்கத்தினருக்கானதாகும். பகவான் சுப்ரீம், அவர் உயர்ந்தவராவார். அதனால் நாம் பரம்பிதா பரமாத்மா என்று அழைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஏனெனில் பரந்தாமத்தில் இருக்கக்கூடியவர் அவர் ஒரு பொழுதும் பிறப்பிறப்பில் வருவது கிடையாது. அவருடைய பிறப்பு தெய்வீகமானது மற்றும் அலௌகீகமானது.
நாம் அனைவரும் சகோதரர்கள். தந்தை நமக்கு என்ன ஞானம் கொடுக்கின்றாரோ பிறகு அது மறைந்து விடுகின்றது. தந்தை வந்து புது உலகை ஸ்தாபனை செய்கின்றார். ஞானத்தையும் இப்பொழுதுதான் கொடுக்கின்றார். நம்மை பிரம்மாவின் மூலம் பகவான் தத்தெடுக்கின்றார். எப்பொழுது பிராமணன் ஆகின்றோமோ அப்பொழுதுதான் தேவதையாக ஆக முடியும். சத்கதிக்காகத்தான் ஞானம் தேவைப்படுகின்றது. நரனிலிருந்து நாராயணன் ஆவதற்காக நாம் அனைவரும் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். நம்பர் ஒன் நேர்மையான மலராகிய நாம் பலரிடத்தில் சண்டை சச்சரவில் ஈடுபடாமலும் குழப்பத்திலும் பொறாமையிலும் வராமல் இருக்கின்றோம். பதினாறு கலைகள் நிறைந்தவர்களாக ஆவதற்காக அதிக முயற்சி தேவைப்படுகின்றது. நாம் தந்தையிடத்தில் வந்திருக்கின்றோம். தந்தையிடமிருந்து புது உலகிற்கான ஆஸ்தி அவசியம் கிடைக்கின்றது. பிராமணர்களாகிய நமக்கு ஒரே ஒரு பாப்தாதா இருக்கின்றார். நமக்கு இப்பொழுது இறைவன் நண்பனாக இருக்கின்றார். பிரம்மாவிற்குள் பிரவேசம் செய்து நம்முடன் சாப்பிடுகின்றார், குடிக்கின்றார், விளையாடவும் செய்கின்றார். தந்தை வந்து நமக்கு அவரது மற்றும் படைப்பின் முதல் இடை கடையின் அறிமுகம் கால அளவை கூறுகின்றார். நாம் இப்பொழுது புது உலகிற்கு செல்ல வேண்டும். நாம் இங்கே நடிப்பு நடிப்பதற்காக வந்திருக்கிறோம். நாம் பரந்தாமவாசிகள்.
உண்மையில் சிவனுடையது ஒரே ஒரு கீதையாகும். அதை சிவ பகவான் தான் கூறியிருக்கின்றார். நாம் இப்போது எந்த இம்சையும் செய்வது கிடையாது. இப்போது தந்தை தேவதைகளாக ஆக்கிவிடுகின்றார். அனைவருக்கும் சத்கதி ஏற்பட்டு விடுகின்றது. பிறகு சாஸ்திரங்கள் படிப்பதற்கான என்ன அவசியம் இருக்கின்றது? இப்பொழுது தந்தை நமக்கு ஞானம் என்ற சாவி கொடுத்திருக்கின்றார். இதன் மூலம் புத்தியின் பூட்டு திறக்கப்பட்டு விட்டது. உலகில் அதிக முயற்சி செய்து அதிகாரம் பெறுகின்றார்கள். நமக்கோ முயற்சியின்றி அதிகாரம் கிடைத்து விட்டது. நாம் குழந்தையாவது என்றாலே அதிகாரம் பெறுவதாகும். ஆஹா, நான் சிரேஷ்ட அதிகாரி ஆத்மா. இந்த எல்லை இல்லாத அதிகாரத்தின் குஷி இருப்பதால் சதா கவலையற்று இருக்கின்றோம். இந்த அழிவில்லா அதிகாரம் நிச்சயிக்கப்பட்டது. எங்கு நிச்சயிக்கப்பட்டிருக்குமோ அங்கு கவலையின்றி இருக்கலாம். நம்முடைய பொறுப்புகள் அனைத்தையும் தந்தையிடம் கொடுத்து விடுவதால் நாம் அனைத்து கவலைகளிலிருந்தும் விடுபட்டு விடுகின்றோம். இப்போது நாம் யாரிடத்திலும் பொறாமைப்படாமல் இருக்கின்றோம். நாம் குறைகளை நீக்கி சம்பூர்ணமாவதற்கான முயற்சியை செய்கின்றோம். நாம் படிப்பின் மூலம் உயர்ந்த பதவியை அடைகின்றோம். நாம் சரீரம் உட்பட அனைத்தையும் சந்நியாசம் செய்கின்றோம். எந்த வகையான இம்சையும் செய்யாமல் இருக்கின்றோம்.
நாம் அகங்காரமற்று இருக்கின்றோம். அழியாத மற்றும் எல்லையில்லாத அதிகாரத்தின் குஷி எனும் பெருமிதத்தின் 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 மூலம் சதா கவலையற்று இருக்கும் ஆத்மா நாம். பரந்த சிந்தனையும் பரந்த உள்ளமும் உடைய ஒற்றுமையின் அஸ்திவாரமுடைய ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.